ஒன்பதாவது பயிற்சி மகா மந்திர பயிற்சி. ஒன்பதாவது வகுப்பை நல்லா கவனிங்க. சக்கரத்தை முழுமையாக ஆக்டிவேட் பண்ண முடியும். யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ இந்த பர்டிகுலர் நவாக்கரி மந்திரத்தையும் சக்கரங்கள் இருக்கின்ற பீஜங்களையும் தினம் தினம் ஹம் பண்ணிக்கிட்டு இருந்தாலே போதும், எல்லா சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகிடும். ஒரு நாளைக்கு எடுத்தீங்கன்னா ஒரு சக்கரத்தை ஆக்டிவேட், 7 நாளைக்கு 7 சக்கரம், அந்த மாதிரி பிரிச்சுருங்க. ஒரு நாளைக்கு ஒரு சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணணும். மூலாதார சக்கரமா சனிக்கிழமை ஆக்டிவேட் பண்ணணும். புரியுதுங்களா? ரூல் புரியுதெல்லாம்? மூலாதாரம்னா சுவாதிஷ்டான சக்கரமா குரு பகவானான குழந்தையை கொடுக்கக்கூடிய சுவாதிஷ்டானம் குரு பகவானான வியாழக்கிழமை சுவாதிஷ்டான சக்கரம். அதுக்கடுத்து என்ன? மணிபூரகமா செவ்வாய்க்கிழமை ஆக்டிவேட் பண்ணணும் மணிபூரகத்தை. அதுக்கடுத்து செவ்வாய் முடிஞ்சோடனே சுக்கிர பகவான் என்ற வெள்ளிக்கிழமையில மணிபூரகத்தை அநாகதம் என்ற அன்பும் கருணையும் காதலையும் தருகின்ற சுக்கிர பகவான் உலகத்திலே இருப்பதற்கு காரணமான வசதியை கொடுக்கின்ற மகிழ்ச்சியை கொடுக்கின்ற சுக்கிர பகவானை ஆக்டிவேட் பண்ணுறது வெள்ளிக்கிழமை. அது ஜஸ்ட் சக்கரா. இந்த ஜஸ்ட் சக்கரா முடிஞ்சோன்னா துரோட் சக்கரா புதன்கிழமை வரும். அப்போ புதன் தான் துரோட். புதன்கிழமை துரோட்டை ஆக்டிவேட் பண்ணணும். இது ப்ளூ கலரில் நினச்சிக்கணும். புதன் வந்து உடனே கிரகத்தில் போகக்கூடாது, கலரை உள்ளுக்குள்ளே தான் போகணும். ப்ளூ கலரை புதன், ஓகே, வாக்குஸ்தான். அது முடிச்சோடனே ஆக்ன சக்கரத்துக்கு வந்துடணும். இந்த ஆக்ன சக்கரத்திலே சூரியனும் சந்திரனும் கூடியிருப்பார்கள். அப்போ சூரியன் ப்ளூ கலர், டார்க் ப்ளூ நினச்சிட்டு வயலட் கலர் நினச்சோம்னா அது பீனியல் பிட்யூட்டரி கிளாண்ட், சூரியன் சந்திரன் ரெண்டையுமே ஆக்டிவேட் பண்ணலாம். திங்கக்கிழமை அக்ன சக்கரம் ஆக்டிவேட் பண்ணலாம். அதை தாண்டி மேலிருக்கின்ற சூரியனான உச்சிக்குழியில் சிவகலையான ஞாயிற்றுக்கிழமை ஆக்டிவேட் பண்ணலாம். ரெண்டையும் மாற்றியும் பண்ணலாம். ரெண்டுமே ரெண்டு சக்கரமே திங்கள் ஞாயிறு பண்ணலாம். சரிங்களா? இப்படி பண்ணி பழகுங்க மந்திரங்களை, நல்லா ஆக்டிவேட் ஆகும். ஓகே, நவாக்கரி மந்திரம் 9 அச்சரம், மகா ரகசியம் புரிந்தது. நவாக்கரியாவது நானறி வித்தை. மூலன் சொல்கிறான், திருமூலன் சொல்கிறான். திருமூலன் எழுதியது 3000 மந்திரம், 300 தந்திரம். அது 30 அடக்கம்னு சொல்லியிருக்கான். மூலன் உரைத்தது 3000 மந்திரங்களும் தந்திரங்களும் உள்ளே அடக்கம். அவன் சொல்ற மாதிரி உலகத்துல யாரும் சொன்னது கிடையாது. நாலடியிலே அத்தனையும் சொல்லிவிடுகிறான். நாலடி, ஒவ்வொரு நாலடிக்கும் ரகசியம் உள்ளே தந்திரமாக மறைந்திருக்கும்.
அதுதான் பிராணலயத்தில் பிறவி மாளும். பிராணலயத்தில் வழியினை வாங்கி வயத்தில் அடக்கி கலிகொன்னா காயத்தில் பணிங்கிடும் பிஞ்சாம். என்ன பாடலப்பா! வழியினை வாங்கி என்ற பிராணசக்தி, பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அந்த பிராணசக்தினை உள்வாங்கி லயப்பட்டு, வயத்தில் அப்படின்னா வயப்படுத்துதல், வயிற்றில் அல்ல, வயப்படுத்துதல். அப்ப நாபியில் அடக்குதல், அடிவயிற்றில் அடக்கி வயப்படுத்தி அதில் லயத்து, அதில் இருக்கின்ற பிராண அபானனை சக்தியை பெற்று வயப்படுத்து பழிகுன்னா எந்த பழியும் வராதவனுக்கு, எந்த கர்மவினையும் வராது. அவனுக்குள்ளே பளிங்கியாக இருந்த இந்த உடம்பானது பளிங்கு போல பிஞ்சாக எப்பொழுதும் இருக்கும். எப்படி புக்கு திரிகின்ற வாயுவை இந்த பிராணசக்தி அதுவாக கதியாக வெளியே போய் திரிந்து கொண்டிருக்கிறது. மனம் ஓடுகிறது, பிராணன் ஓடுகிறது. மனமோட பிராணனோட, பிராணனோட மனமோட, மூச்சோட மனனோடு, அதை எதுக்குள்ளே போகுதோ அதுக்குள்ளே போயிட்டே இருக்கும். அதை பிடிக்கணும். மனசு நிறுத்தினா மூச்சு நிற்கும். அப்போ இது மூச்சை நிறுத்தினா மனசு நிற்கும், மனசை நிறுத்தினா மூச்சு நிற்கும். ரெண்டும் லயப்பட்டு இருக்கும். ரெண்டும் நின்றுச்சுன்னா பிராணன் லயப்படும். அப்போ பிராணனோட லயப்படுத்தணும் மனசை. மையப்புள்ளி, மனதின் மையப்புள்ளி பிராண உற்பத்தி. பிராணன் வெளிவரும் பொழுது அபானனாக வெளிசக்தியாக வருகிறது. புரியுதா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்படுத்த வேண்டும். தான் பிராணாயாமம். நெறிப்படுத்துதல் என்றால் ஒரு குறிப்பிட்ட கணக்கிலே இழுத்து, நம்மளால் முடிஞ்ச கணக்கில் இழுத்து ஹோல்டு பண்ணி, அதுக்கு எவ்வளோ 2 செகண்ட் இழுத்தோன்னா 4 செகண்ட் ஹோல்டு பண்ணணும். அதுக்கு அப்படியே டபுளாக ஹோல்டு பண்ணி 1 செகண்ட் வெளியே விடணும். புரியுதுங்களா ரூலு? இதுதான் ரூல் ஆஃப் கால்குலேஷன். வயப்பட்டு அந்த கால்குலேஷன் படி, ஒரு கணக்கின்படி நாம் புக்கு திரிகின்ற வாயுவை நெறிபட உள்ளமைக்கி நிர்மூலமாக்கி அதை உள்ளேயே சமைத்து, சக்தியை சமைத்து உறுப்பு சிவக்குமாம். உறுப்பெல்லாம் சிவக்கும் என்றால் பிராணன் எல்லா செல்களுக்கும் போய் அங்கிருக்கிற கழிவுகளை நீக்கி விட்டுச்சு, அதை உறுப்பு சிவக்குது. ரோமமெல்லாம் கருத்து கருமையாக இருக்கும். உறுப்பு சிவக்கும், ரோமம் கருக்கும், புறப்பட்டு போகான் புரிசடையோடு என்ற சிவன் என்ற ஜீவன், இந்த உயிர் புறப்பட்டு போவே மாட்டான், உள்ளே கிடப்பான். எப்படி வாசி. சரி, நவாக்கரிக்கு வருவோம். நவாக்கரியாவது நானெறி வித்தை. நவாக்குரி உள்ளெழும் நன்மைகள் எல்லாம், உள்ள நன்மை கிடக்குது அப்படி. நவாக்கரி மந்திர நாவிலே ஓத, வெளிப்படையாக நாவிலே ஓதுங்க அப்படிங்கிறார். நவாக்கரி சக்தி நலந்தருந்தானே. நலம் தந்துருச்சுன்னா என்ன? நம்ம கர்மவினை போயிடுச்சு, குடும்ப பிரச்சனை போயிடுச்சு, தொழில் பிரச்சனை போயிடுச்சு, எல்லா பிரச்சனையும் போய் தான் நலம் தரும். அப்படிதானே? அதான் நலம் தரும். 9 மந்திரம் பாருங்க. ஃபஸ்ட்டு மூலாதார மந்திரம், ஃபஸ்ட்டு மந்திரம், ஃபஸ்ட்டு சக்கரா, கீழே முதுகுத்தண்டோட எண்டு. க்ளீம் க்ளீ அப்படிங்கிறேன். இந்த இம் கொடுத்து அப்படியே முதுகுத்தண்டில் இம்மை கொண்டு போய் மேலே கனெக்ட். இம்முங்கிறது தலை உச்சி, உச்சிக்குழி தான் இம்மு. அப்போ சந்திரகலை இம்மு. அப்போ நான் க்ளீன்னு மைண்ட் என்ன பண்ணுது, மூலாதாரத்தில் அப்படியே இம்னு கொண்டாந்து கனெக்ட் பண்ணும். புரியுதுங்களா ரூலு? அப்போ நமக்கு ஒரு நாள் ஃபுல்லாக என்ன பண்ணலாம், அன்னைக்கு அந்த மந்திரத்தை சொல்லலாம். மூச்சு எவ்வளோ இழுக்கிறோமோ மந்திரத்தின் லென்த் போகும். க்ளீ அழுத்தம் கொடுத்து பண்ணணும். க்ளீ மேலே போயிடுச்சு. இதான் மந்திரம். இப்படியே திரும்ப திரும்ப பண்ணும்போது பாட்டம் பாருங்க ஹீட் ஆயிடும். சரியா? ரெண்டாவது சுவாதிஷ்டான மந்திரம் ஸ்ரீ இருக்குல்ல, ஸ்ரீ படைத்தல். ஸ்ரீ கொஞ்சம் மேலே நம்ம சொல்லி அங்கே நினைக்கணும். மூச்செழுத்தே அடி எண்டில் மூச்சை இழுத்து ஹோல்டு பண்ணக்கூடாது, கொஞ்சம் மேலே இருக்கிறதா நம்ம ஹோல்டு பண்ணிக்கணும். புரியுதுங்களா? மர்மஸ்தானங்கள் இருக்கிறதுக்கு பின்னாடி. ஓகே, ஸ்ரீ வயிற்று அப்படியே சுருக்கி உள்ள கொண்டு போய் நிறுத்தும். ஓகே, அப்படியே வெளியே விடுறது, வயிற்றை உள்நோக்கி போகிறேன். ஓகே, ஸ்ரீ எப்படி பண்ணி பாருங்க, அதிரும். சரியா? அப்புறம் ஹ்ரீம் மூணாவது சக்கரம் மணிபூரக சக்கரம். ஹ்ரீ he he ஹ்ரீ he ஆரம்பிச்சிட்டா he ஹ்ரீம் ஹ்ரீம். அப்போ நாபி முன்னாடி நினச்சிக்கலாம், அதுக்கு பின்னாடி அமுத்துற மாதிரி நினச்சிக்கலாம். ஃப்ரண்டில் வந்துட்டேன். ஹ்ரீ நாபியில் கொண்டு நிறுத்திட்டு ஹ்ரிய ஹ்ரீ எல்லாமே 9 முறை சொல்லணும். இல்லை 9 9 81 அச்சரம், 81 பலகையில் அடைத்தல் 81 81 முறை நாம் உச்சாடனம் செய்யும் பொழுது சக்கரை அப்படியே ஃபீல் ஆகும். ஒரே நாளில் நீங்கள் 81 தடவை பண்ணீங்கனாலும் சக்கரை ஆக்டிவேட் ஆகும். அன்னைக்கு பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், மந்திரத்தை உச்சாடனம் பண்ணிட்டு. ஓகேவா? அப்போ ஹ்ரீம் வந்து மணிப்புரகா.
நெஞ்சுக்குழி வந்துருச்சு பாரு. I'm I'm பின்னாடி நினைக்கணும். அப்போ நெஞ்சுக்குழியில் பிரீத் பண்ணிக்கிறேன். ஐன்னு இப்படி வந்துடணும். ஐம் வந்து நெஞ்சு. சரியா? அடுத்து பாருங்க, கௌம் எங்க வருதுன்னு பாருங்க. கௌம் கௌம் வந்துருச்சா? த்ரோட்டுக்கு மூச்சு இழுக்கிறேன். கௌம் வயிற்று அப்படியே சுருக்கி மேலே கொண்டு போகிறேன். புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் நிறைய நேரம் பண்ண முடியும் மந்திரத்தை. எல்லாம் 9 முறை. கௌ இம்முனா உச்சிக்குழியில் அடிக்கிறது. கௌ வந்துருச்சா? அடுத்து பாருங்க, க்ரீம். க்ரீம் என்றால் உள்ளே இருக்கின்ற இந்திர யோனிம்பாங்க. க்ரீ உள்ள அழுத்து பாருங்க. உள்ள வந்து உச்சி வந்து அந்த ஓட்டக்குள்ள ஒரு அதிர்வு கொடுக்கும் பாருங்க. க்ரீ இல்லைங்க, க்ரீ அப்போ த்ரோட்டுக்கு மேலே உள்ள போயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த உள்நாக்கு தொங்குற இடத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு பேர் க்ரீம். அடுத்த அற்புதமான உள்ளி, உள்நாக்குக்குள்ளே இருக்கிற அந்த குழாய்க்குள்ளிருந்து அப்புறம் ஆக்ன சக்கராலிருந்து அப்படியே உச்சிக்குழி கனெக்ட் ஆகும் பாருங்க. பௌ உள்ள போயிடுச்சு பாருங்க. பௌ இந்த வௌ என்பதுதான் நாயோட்டும் மந்திரம், யமனை வெல்லும் மந்திரம். நாய் ஓட்டுகின்ற மந்திரம் எது? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
பாருங்க, இதுதான் நாயோட்டு மந்திரம், யமனை வெல்லும் மந்திரம். ஔ அது நெத்தி இங்க வந்து அடிக்கும் பாருங்க. ஔ ஔ 9 முறை ஔ முடிச்சுட்டு சௌ, சௌ வந்து மேலே உச்சியில சௌ, கண்ணை கொஞ்சம் மேலே தூக்கிட்டு பண்ணி இந்த இடத்துல நினைக்கணும். துவாச சாந்தம் என்பார்கள் 12வது நிலை. சௌ சௌ அவ்வளோதாங்க நவாக்கரி. நலம் தரும் நவாக்கரி. 81 முறை நீங்கள் உச்சாடனம் பண்ணணும், மந்திரத்தை வாசிக்கணும். பிராணன் லயப்படும், சக்கரம் பூரா அப்படி அதிரும். அப்போ நீங்கள் ஒரே நாளில் கூட கேப் விட்டு 81 பண்ணி பழகலாம். திருமூலன் சித்தனறிந்த மிகச்சிறந்த வித்தைகளில் இந்த வித்தையும் இது சிறு வித்தையாகும். நவாக்கரியிலே எல்லா நன்மைகளும் விளையும். இதை நாவால் ஓத நலம் தரும் சக்தி கிடைக்கும். நவாக்கரியை சக்கரத்தில் நினைத்தால் நன்மை உண்டாகும். ஞானமும் கல்வியும் கிடைக்கும். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தா ஞானமும் கல்வியும் வரும். கொடுமைகள் தரும் பல வினைகள் உம்மை விட்டு விலகி பல பிறவி தீவினைகள் எல்லாம் ஓடும். அருளும் ஜோதியும் வாய்த்து நீங்கள் வாழும் பூமியில் உங்களுக்கு வெற்றியை தரும். தியானம் கைகூடும். சக்தியின் விருப்பப்படி நடந்தால் உலக புகழ் கிடைக்கும். இதுல உலக புகழ் கிடைக்கும், சக்தியின் விருப்பம். செல்வமும் இன்பமும் நவாக்கரியில் வாய்த்திடும். நாங்க மந்திர உச்சாரணம் பண்ணும் போதே நம்ம என்ன வேணுங்கிறது நினைச்சுக்கணும். நவாக்கரி வழிபட்டால் பரமேஸ்வரனை அடையலாம். முகப்பொலிவு ஏற்படும். பகையில்லை உனக்கு இவ்வுலகிலே, பகையே இல்லை. நவாக்கரியை போத பகையே கிடையாது. முக்குற்றம் நீங்கி வாழ்வை இன்ப தரும். நவாக்கரி போதுபவன் வாழும் இடம் உள்ளோரும் அறிவுடையவனாகிறான். 10 நிமிடம் அல்லது 5 நிமிடம் போதுங்க. முடிஞ்சா 81 முறை பண்ணுங்க, உடம்பே ஹீட் ஆயிடும். சரிங்களா? இதுதான் நவாக்கரியினுடைய அதிசயம். பண்றீங்களா? பண்ணி பாருங்க, ஃபீட்பேக் கொடுங்க.